ஜம்மு பகுதி மற்றும் வடக்கு பஞ்சாபில் கனமழையால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை சரி செய்யும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்திய விமானப்படை விரிவான நிவாரண மற்றும் மீட்பு பணிகளை தொடங்கியுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுவதற்காக இந்திய விமானப்படை ஹெலிகாப்டர், கடற்படை, போக்குவரத்து விமானங்களை ஈடுபடுத்தியுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஜம்முவின் அக்னூர் பகுதி, பதான்கோட் மற்றும் பஞ்சாபின் தேரா பாபா நானக் பகுதியில் ஆயுதமேந்திய வீரர்களை மீட்டு பாதுகாக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இமாச்சல பிரதேசத்தின் காங்க்ரா மற்றும் சம்பா மாவட்டங்களில் தேசிய பேரிடர் மீட்புப் படை கடந்த இரண்டு நாட்களில் மூவாயிரத்து எழுநூற்றுக்கும் மேற்பட்டவர்களை மீட்டுள்ளது. காங்க்ரா மாவட்டத்தில் கடந்த இரு தினங்களில் இரவில் பியாஸ் நதியில் பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு இந்தோராவில் உள்ள ஆர்னி பல்கலைக்கழக வளாகத்தை மூழ்கடித்தது. இதில் சிக்கிக்கொண்ட நானூற்று பனிரெண்டு மாணவர்கள் மற்றும் பதினைந்து ஊழியர்கள் உட்பட நானூற்று இருபத்தி ஏழு பேரை தேசிய பேரிடர் மீட்புக் குழு விரைவாக வெளியேற்றியது. நேற்று மேலும் இருபத்தி ஆறு பேர் பல்கலைக்கழகத்திலிருந்து பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். சம்பா மாவட்டத்தில் நடந்து வரும் ஸ்ரீ மணிமகேஷ் ஜி யாத்திரைக்காக நிறுத்தப்பட்டிருந்த தேசிய பேரிடர் மீட்பு படை நேற்று ஒரு பெரிய வெளியேற்ற முயற்சியை தொடங்கியது. இமாச்சல பிரதேச மாநில காவல்துறை மற்றும் அதிகாரிகளுடன் சேர்ந்து கௌரி குண்ட் அருகே உள்ள தான்சோவில் யாத்ரீகர்களுக்கு வசதியாக ஒரு தற்காலிக நடைபாதையை அமைத்தது. இதன் மூலம் மூவாயிரத்து இருநூற்று அறுபத்தொன்பது யாத்ரீகர்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர்.